ஒருத்த இருந்தரேஷ் இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கும் கூட்டம் இருப்பான் கோழி பிரியாணியை கொடுத்து கட்சிக்கு சேர்க்கிற ஆளில் இருந்த குல் சுரேஷ் பல கோடிகளை வைத்து மாநாடு நடத்தி அந்த இடத்துல மக்களை போடாம ஒரு மருத்துவமனைக்கு போறவங்களோ இல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு இல்ல ஒரு ஸ்கூலுக்கு போறவங்களோ இப்படி வயதானவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்றதுக்காக நான் கட்சி வந்து நிப்பேன் அதுதான் கூல் சுரேஷ் நான் கோடி கணக்கில் மக்களை சேர்த்து வச்சு நான் வந்து ஒரு செல்பி எடுத்து அதை காமிச்சு இதை காமிச்சு பண்றது இல்ல இந்த கூல் சுரேஷ் கட்சி புரிஞ்சுங்களா கூல் சுரேஷ் கட்சி என்பது உங்களுக்காகவே உழைப்பதற்காகவே உருவாக்கப்பட்டது இந்த கூல் சுரேஷ் கட்சி இருபத்தி ஆறுல பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் இது சும்மா மேடைக்காக சொல்லல நானு புரியுதுங்களா என்ன சார் கேட்டீங்க ஆஹ் சார் நான் குல்லா போடுற ஆளு இல்ல சார் புரியுதுங்களா என் கூட இருக்கவங்க எல்லாமே அல்லாஹ் கூட இருக்கிறவங்க தான் புரியுதுங்களா ஆ வாட் ப்ரோ ஆ திஸ் இஸ் வெரி ராங் ப்ரோ ஆ வாட் ப்ரோ திஸ் இஸ் வெரி ராங்க் ப்ரோ புரியுதுங்களா ஆ கூல் ப்ரோ This is very wrong, bro! Yeah. I am cool, bro!